நாங்கள் திருவெறும்பூர் பகுதி கிளியூர் ஊராட்சி விளாங்குளத்துலேருந்து வர்றோம். கிட்டத்தட்ட இந்த உய்யவனார் வாச வாய்க்கால்லேருந்து கிளி வாய்க்கால்னு ஒரு பாசன பிரிவு போகுது. அந்த பிரிவு வந்து எங்களுக்கு கடமடை பகுதி. கடமடை பகுதினால் கீ ஐப்பசி மாதத்து ஒன்றாந்தேதி தான் நாங்கள் விதையை போட முடிஞ்சது. ஐப்பசி மாதம் ஒன்றாந்தேதி விதை போட்டால் ஒரு நாலு மாதங்கள்லாம் முடிஞ்சிருக்கு. அதனால் வேண்டி கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஏக்கரு எல்லாம் வாய் விட்டு போகிற சூழ்நிலை இருக்குது. தண்ணி இல்லை, சுத்தமாக காஞ்சி எல்லாமே வந்து கருது, எல்லாம் கருது முத்தி ஒரே வழியாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்தோம், அது சம்மந்தமாக விவசாயிகள் சங்கத்து மூலமாக வந்தோம். எல்லா விவசாயிகளும் வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்தோம். மனு கொடுத்துருக்கோம். அவங்க பார்க்குறோம். இன்ஜ அது இருந்தது இன்ஜினியர் இல்லை, யாரோ வேறு ஒருத்தர் இருந்தார். அவர் வாங்கிக்கிட்டு நான் இன்ஜினியர்கிட்ட கொடுக்குறேன் அப்படிங்கிறது தகவலாக சொல்லியிருக்காங்க. நாளைக்கு நாளை மறுநாளுக்குள்ளே தண்ணீர் விடலைன்னா நாங்கள் வேறு மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் சார், போர்க்கால அடிப்படையில் நீங்கள் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். சரி நான் செஞ்சிட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் என்னங்கிறது பொறுத்து வந்து நாளைக்கு பார்க்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் தண்ணி வரலைன்னா நிச்சயமாக நானூ நானூறு ஏக்கரும் க்ளோஸ் ஆயிரும். பட்டிக்கு வர போகிற போகிற சாப்பாடு வேஸ்ட்டாக போயிடும்
நானூறு ஏக்கரில் என்ன மாதிரியான பயிர்கள்லாம் பயிரிட்டுருக்கீங்க?
சார். அதில் வந்து ஆந்திரா பொன்னி அதிகமாக இருக்குது. ரெண்டாவது வந்து ஏடிடி ஐம்பத்தி நாலு இது மாதிரி மற்ற ரகங்களும் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அதிகமாக இருக்கிறது ஆந்திரா பொன்னி தான்.
ஆந்திரா பொன்னி தான் அதிகமாக இருக்குது.
ஆமாம், இதில் குலை நோவு, பூச்சி இதெல்லாம் சமாளித்து கடைசியாக கருது கொண்டு வந்திருக்கோம். கருது கொண்டு வந்து கருதுக்கு வந்திருக்கும் போது இப்போ இந்த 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 அளவுக்குள்ள சூழ்நிலை கடைசியில் தான் தண்ணி இல்லாமல் போகுது.
சுத்தமாகவே தண்ணி இல்லைங்களா?
சுத்தமே கம்மி கம்ப்ளீட்டாக தண்ணி இல்லை சார். மேட்டு பகுதி கூட தண்ணி பாயலை. ஏரியில் தண்ணி கொஞ்சம் இருக்குது, ஆனால் அது வந்து விவசாயத்துக்கு பாயிற மாதிரி இல்லை. அதனால தான் நாங்கள் வந்து இப்போ அந்த மனு கொடுக்குறோம். ஏரியில் இருக்க தண்ணி மீனுக்கு தான் கொஞ்சம் அடியில் கிடக்கு. குளிமிகள் ஓடாத சூழ்நிலை இருக்குது. குளிமிகள் இப்போ இருந்து போனால் தானே தண்ணி நிலங்களை பாயும், இப்போ விவசாயத்தை பாய்ச்ச முடியும். அதனால் ஒன்றும் முடியல. அதனால தான் வந்தோம். இதை முன்னாடியே நாங்கள் வந்து ஜனவரி மாதம் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாந்தேதியிலே நான் வந்து இப்படி இப்படி இன்ஜினியரை பார்த்து மனு கொடுத்து போயிருக்கோம். விவசாயிகள் சங்கத்து மூலமாக கொடுத்து சார் அடைக்கக்கூடாது, எங்களுக்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு தண்ணி தேவைப்படும், அதுக்கான ஏற்பாடு பண்ணணும்னு கொடுத்துட்டு போயிருக்கோம். அரசாங்கத்தோட மொத் மெத்தன போக்கு தான், இங்க அதிகாரிகளோட மெத்தன போக்கு தான் இப்போ இந்த க பயிர் கா காயறதுக்கு காரணம். அவங்க நான் கொடுத்த மனுவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ வந்து நேரம் தண்ணி பாய்ச்சிருக்கலாமே, நேரம் தண்ணி ஏ ஏரியில் ஃபுல் பண்ணியிருக்கலாம், தண்ணி தட்டுப்பாடே வந்திருக்காது. இப்போ அவங்களோட அஜாக்கிரதை தான் அந்த விவசாயிகள் பாதிக்கிறாங்க. விவசாயிகள் பல வழியில் பாதிக்கிறாங்க சார். அதில் இது ஒரு வழி, அவ்வளோதான். விவசாயிகள் வந்து கடனோட வாங்கி போட்டு விவசாயம் பண்ணாலும் ஒன்றும் லாபம் இல்லைங்கிறது தெரியும். லாபம் இருந்தால் வேறு வழி இல்லை, இவனுக்கு இதுதான் தெரியும் இந்த விவசாயிக்கு அப்படின்னால விவசாயம் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் இவ்வளோ பாதிப்புகள் வந்துட்டு இருக்குது. பூச்சி, இயற்கை, கடைசியாக வந்து இப்போ தண்ணி தட்டுப்பாடாத அரசா அரசாங்கத்தோட குறைகள் இதெல்லாம் இருக்குது. இதில் வந்து சமாளித்து வர வேண்டியது அரசு இப்போ உதவி பண்ணணும். அரசு தண்ணி உடனடியாக விடலைன்னா எல்லா பயிரும் சேதமாயிரும்.
நல்லதுங்க, நன்றிங்க.